இஸ்லாமிய வெறுப்பு, கம்யூனிசத்தின் மீது, இடதுசாரிகள் மீதான வெறுப்பு, இது எல்லாத்தையும் ஒன்றிணைச்சிக்கிட்டா நமக்கு சாதகமாக பயன்படும் அப்படிங்கிறது. நீ ஒன்றுமே இல்லை, இன்ஸ்டாகிராமில் போயிட்டு நீங்கள் வந்து பெண்களுக்கு எதிராக பேசுனீங்கன்னா உங்களுக்கு பயங்கரமாக வியூஸ் வரும். அதே இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசுனீங்கன்னா பயங்கரமாக வியூஸ் வரும். இன்னும் ஃபேஸ்புக் மாதிரி தளத்தில் என்ன சொல்கிறாங்க, இல்லை ட்விட்டர் மாதிரி தளத்தில் நீங்கள் இஸ்ரேலுக்கு ஆதரவாக பாலஸ்தீனுக்கு எதிராக பேசுனீங்கன்னா பிளாட்ஃபார்மே உங்களை மேலே ஏற்றி விடுதுன்றாங்க. மேகின்றது இங்கே பயங்கரமாக பெனட்ரேட் ஆயிடுச்சு. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து புலம்பெயர் தொழிலாளர்கள்லேருந்து சின்ன சின்ன கடை வச்சிருக்கவங்க வரைக்கும் மேகி பெனட்ரேட் ஆயிடுச்சுன்றதுனால ஒரு அரசாங்க நிறுவனத்தையே வச்சு அவங்க மேலே ஒரு இன்வெஸ்டிகேஷன் நடத்தி அவங்கள ஒரு குறுகிய காலத்துக்கு பேன் பண்ண வச்சு பதஞ்சலி நூடுல்ஸை பயங்கரமாக ப்ரொமோட் பண்ணாங்க. இப்போ எச் ராஜா வந்து ஹைகோர்ட்டாவது இதாவது அப்படின்னு சொல்லுவார், ஆனால் அங்கே போய் மன்னிப்பு கேட்டுவார். எஸ் வி சேகர் வந்து ஜேர்னலிஸ்டுகளை பற்றி தப்பாக பேசுவார், பின்னாடி போய் மன்னிப்பு கேட்பார். ஆர்பிஎஸ் மணின்னு வந்து பி ஆர் அம்பேத்கர் பற்றி அவன் ஒரு டைப்பிஸ்ட் அப்படின்னு அவ்வளோ தரக்குறைவாக பேசுவார். நியாயமாக பார்த்தா கோர்ட்டு இவர் தூக்கி உள்ள வைக்கணும். இது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட். திருப்பியும் இந்த ஆயுர்வேத இன்ஸ்டிடியூஷன்ஸே யார் கைப்பற்றி வச்சிருக்காங்கன்னா இந்த மாதிரியான நபர்கள் நிறைய கைப்பற்றி வச்சிருக்காங்க. அவங்க இந்த ஆயுர்வேதா அப்படிங்கிற மெடிசனை தாண்டி அதற்கு அட்ஜசண்டாக இருக்கிற கல்ச்சுரல், அதாவது பண்பாட்டு ரீதியாக இருக்கிற மேலாதிக்க சிந்தனை கொண்டது, சாதிய சிந்தனை கொண்டது, வேதாந்த சிந்தனை கொண்டதையும் கலக்கிறாங்க. கருப்பட்டி காப்பின்னு எத்தனை ஸ்டால் இருக்குன்னு உங்க பார்த்துருப்பீங்க. டீ கடைக்கு போனால் டீ பத்து ரூபாய், பதிமூணு ரூபாய் நாட்டு சர்க்கரை டீ. தரமான உணவுப் பொருட்களும் பிற பொருட்களும் உங்களுக்கு வருவதற்கு பதிலாக பாருங்க, அதெல்லாம் தப்பு. ஆல்டர்னேட்டிவ் என்னன்னா, ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம முப்பாட்டம் சாப்பிட்டது எப்படி சாப்பிட்டான், செக்கில் ஆட்டினு தானே சாப்பிட்டான், நாட்டு சர்க்கரை தானே சாப்பிட்டான், அப்படி கூட்டிட்டு போறது இருக்கு இல்லையா? இதன் வாயிலாக இது ஒரு பெரிய மார்க்கெட்டாக உருவாகி இருக்குது. அவர் பத்து வருஷத்துக்கு முன்னாடி வச்சுட்டு இருந்த கிளைம்க்கே யோகா இதை குணப்படுத்தும், இல்லை வந்து ஆயுர்வேதா இதை குணப்படுத்தும், ஏன் நூடுல்ஸில் இது இருக்குது, நான் வந்து இந்த மாட்டு கோமியத்திலேருந்து சில தயாரிக்கிறேன்னு சொல்கிறார் இல்லையா, அதுக்கே அவர் உள்ளே போயிருக்கணும். அப்போ அவருக்கு தெரியுது, நான் பத்து வருஷமா இல்லாத ஃப்ராடெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன், அதுக்கே உள்ளே போல, இப்போ ஏதோ மைக்கில் பேசுனதுக்காக உள்ள தூக்கி வைக்க போகிறாங்க அப்படின்ற தைரியம் தான் அது.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இடதுசாரி செயற்பாட்டாளர் Mathur Sathya அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். அவரோடு பேசுவோம். வணக்கம். baba ramdev ஏற்கனவே பதாஞ்சலி குறித்து, அலோபதி மருத்துவம் குறித்து ஒரு தவறான விளம்பரங்களை கொடுத்தார் அப்படிங்கிறதுனாலேயே நீதிமன்றத்தில் மருத்துவ சங்கங்கள் வழக்கு போட்டாங்க. பிறகு அவர் மீறி செஞ்சார் அப்படின்றதுனால உச்சநீதிமன்றத்தில் இப்போ மன்னிப்பு கேட்டு சில நாட்கள் முன்பு தான் அந்த வழக்கு முடிக்க முடித்ததே. இப்போ மீண்டும் அலோபதி மருத்துவத்தால் ஒவ்வொரு ஆண்டும் பல லட்சக்கணக்கான பேர் இறந்து போகிறாங்க, நச்சுத்தன்மையால் இறந்து போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. முதல்ல நம்ம கேட்குறதுன்னா, அவர் சொல்ல வர்றது என்னென்னா, முஸ்லாமியர்கள் இந்த மாதிரி படுகொலை செய்யப்பட்டாங்க, புரட்சிங்கிற பேரில் ஒரு பேர் கொல்லப்பட்டாங்க, இதோடு சேர்த்து அலோபதி மருத்துவர் சொல்கிறாருன்னா இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஆ இது எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, இது தன்னோட லாப நோக்கத்துக்காக. அவர் முதன்மை வந்து அவர் லாப நோக்கம் தான், இங்கே அவருக்கு வேறு எதுவும் நோக்கமாக இல்லை. அதனால தான் ஆயிரக்கணக்கான கோடிக்கு பிஸ்னஸ் வச்சுருக்காரு. இவர் மருத்துவத்தை வளர்த்துறதா இருந்தால் இந்நேரத்துக்கு மருத்துவத்தை எப்படியோ வளர்த்திருக்கலாம். ஆயுர்வேதா இல்லை வந்து நீங்கள் சித்தா ட்ரெடிஷ்னல் மெடிசனுக்கு நம்ம எகென்ஸ்ட் கிடையாது.
என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னா, சயின்டிஃபிக் மெடிசனை வந்து ப்ரொமோட் பண்ணுறோம். இங்கே வந்து இங்கிலீஷ் மெடிசன் இங்கிலீஷ் மெடிசன் சொல்லி பழக்கப்பட்டிருக்கோம். ஆனால் ஒரு சயின்டிஃபிக் மெடிசனை ப்ரொமோட் பண்ணுறதா அப்படின்ற காரணத்தினால ட்ரெடிஷ்னல் மெடிசனுக்கு எகெயின்ஸ்ட் அப்படிங்கிறது. நம்ம இப்போ இடதுசாரிகள் அப்படின்னும் போது நம்மளோட பார்வை என்னவா இருக்குன்னா, இந்த மெடிசனை வந்து சயின்டிஃபிக் ஃப்ரேம் ஒர்க்கோட இன்டகிரேட் பண்ணணும். தமிழ்நாட்டில் உங்களுக்கு தெரியும், ஐயா அன்பழகன் உயிரோடு இருந்தபோது சித்த மருத்துவத்தை வந்து ஓரளவுக்கு வந்து சயின்டிஃபிக் ஃப்ரேம்குள்ளே கொண்டு வந்து அதுக்கான இன்ஸ்டிடியூஷன்ஸ் உருவாக்கி அதுக்கான கரிக்குலம் உருவாக்கி என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து பிளெயினாக இப்போ வந்து அமெரிக்கா அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு கல்ச்சுரல் ஹிஸ்ட்ரி கிடையாது. அது வந்து ரொம்ப ரீசன்ட் கல்ச்சுரல் ஹிஸ்ட்ரி தான். அவங்களுக்கு ஒரு நானூறு ஐநூறு வருஷம் ஹிஸ்ட்ரி தான். அப்படின்னு இருக்கும்போது அவங்க வந்து அவங்க இந்த மெடிசன்லேருந்து தான் ஸ்க்ராட்சில் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்றத தாண்டி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ட்ரெடிஷ்னலாக ஒரு மெடிசனல் ஹிஸ்ட்ரி இருக்குது. இந்தியான்னு மட்டும் கிடையாது, இங்கே இருக்கிற சவுத் ஏஷியன் கண்ட்ரிஸ் எல்லாத்துலேயுமே இப்படியான ஒரு ட்ரெடிஷன் இருக்குது. அப்படின்னும் போது அதை எப்படி இந்த சயின்டிஃபிக் மெடிசனுக்கு சப்ளிமெண்ட்ரி ஆக்குறது அப்படிங்கிறது ஒரு சவால். அதை சைனா வந்து மிகச்சிறப்பாக கையாளுறதுனால தான் அவங்களால பல மெடிக்கல் இண்டிகேட்டர்ஸ், ஹெல்த் இண்டிகேட்டர்ஸில் முன்னாடியும் இருக்க முடியுது. கொரோனாவே அங்கே ஆரிஜினேட் ஆனால் கூட அவங்க எளிமையாக கட்டுப்படுத்தினது காரணம் என்னென்னா, அவங்க வந்து இந்த மாதிரி வெஸ்டர்ன் மெடிசன் அப்படின்றதோட இப்போ western quote and quote western மெடிசனோட சேர்த்து அங்கே ட்ரெடிஷ்னல் மெடிசனை எப்படி வந்து அவங்க இம்யூன் சிஸ்டத்துக்கோ இல்லை வந்து அவங்க உணவு பழக்கத்திலே வந்து கண்ட்ரைன் பண்ணுறதுக்கோ எல்லா நடவடிக்கைகளும் எடுத்தாங்க. அதுதான் நம்ம எதிர்பார்க்குற மொழியை. இதில் இங்கே வந்து குட்டையை கொலை போடுவார்கள் தான் இவர்கள். நம்ம அந்த ட்ரெடிஷ்னல் மெடிசனை வளர்த்தி அதை சயின்டிஃபிக்காக இன்டகிரேட் பண்ணணும்னு நினைக்கிறோம். அது வளரக்கூடாது, அது தன்னுடைய தனி உடைமையாகவே இருக்கணும், அதில் இருக்கிற மோனோபோலி நம்மளுக்காக இருக்கணும் அப்படின்னு பிடிச்சி வைக்கிற இந்த மாதிரி நபர்கள் தான் இப்படி. இவங்க இந்த மாதிரியான சமூகத்தில் ஏற்கனவே நிலவும் ப்ரிஜுடைசஸ் சொல்கிறோம் இல்லையா, ப்ரிஜுடைசஸ் சொல்கிறோம், தவறான தகவல்கள் சொல்கிறோம், வரலாறை பற்றியே தப்பு தப்பான சித்தரிப்பு இருக்குது. இது எல்லாத்தையும் மேலே ஒரு வேவ் மாதிரி அது மேலே எப்படி ரைடு பண்ணுவாங்க இல்லையா இந்த சர்ஃபிங் போகிறவங்கலாம், அந்த மாதிரி ஏற்கனவே சமூகத்தில் நிலவும் வெறுப்புகள் மீது சவாரி செய்து இந்த தனியாக இருக்கிற இந்த மோனோபோலியை தக்க வச்சுக்க பார்த்துக்கிறாங்க.
இல்லை, சமூகத்தின் மீதான வெறுப்புனா அது அலோபதி மீதான வெறுப்பை சொல்றீங்களா?
ஆ அது ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று, இப்போ சயின்டிஃபிக்காக அலோபதியில் ஏகப்பட்ட சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குது. அது மெடிசன்னாலே சைடு எஃபெக்ட் இருக்குது. எந்த சயின்ஸ்னாலுமே உங்களுக்கு மார்ஜின் ஆஃப் எரர் இருக்கும். அந்த மார்ஜின் ஆஃப் எரர் என்னன்னு கண்டுபிடிச்சி அது எரரை கரெக்ட் பண்ணுறதா இல்லை அதுவே ஒரு புது தியரியை உருவாக்குதா அப்படிங்கிறதெல்லாம் சயின்டிஃபிக் இன்வென்ஷன்ஸே இருக்குது. ஒரு எரர் பார்ப்பாங்க, இது வந்து இன்ஸ்ட்ருமெண்டல் எரரா இல்லை தியரியே எரரா. அப்போ தியரட்டிக்கல் எரர்னா புது தியரியை உருவாக்குவாங்க. அப்படி தான் இருக்குது. ஸோ அப்போ மாடர்ன் மெடிசன்லேயும் சயின்டிஃபிக் மெடிசன்லேயும் எரர்ஸ் இருக்கும், சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கும், அதனால் மக்கள் இறக்குறாங்க. ஸோ இப்போ இதனால் பாதிக்கப்பட்டவங்க இருப்பாங்க. அதே போல் இந்த இஸ்லாமிய வெறுப்பு இல்லை வந்து கம்யூனிசத்தின் மீது இடதுசாரிகள் மீதான வெறுப்பு, இது எல்லாத்தையும் ஒன்றிணைச்சிக்கிட்டா நமக்கு சாதகமாக பயன்படும் அப்படிங்கிறது. நீங்கள் ஒன்றுமே இல்லை, இன்ஸ்டாகிராமில் போயிட்டு நீங்கள் வந்து பெண்களுக்கு எதிராக பேசுனீங்கன்னா உங்களுக்கு பயங்கரமாக வியூஸ் வரும். அதே இஸ்லாமியர்களுக்கு இப்போ எதிராக பேசுனீங்கன்னா பயங்கரமாக வியூஸ் வரும். இன்னும் ஃபேஸ்புக் மாதிரி தளத்தில் என்ன சொல்கிறாங்க, இல்லை ட்விட்டர் மாதிரி தளத்தில் நீங்கள் இஸ்ரேலுக்கு ஆதரவாக பாலஸ்தீனுக்கு எதிராக பேசுனீங்கன்னா பிளாட்ஃபார்மே உங்களை மேலே ஏற்றி விடுதுன்றாங்க. அப்போ இந்த மாதிரியான சூழலை புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுறது, தன்னை ஒரு சாமியாராக நிரு இது படுத்திக்கிட்டு முன்னிலைப்படுத்திக்கிட்டு தான் வந்து இங்கே இருக்கிற ஸ்பிரிச்சுவல் எசன்ஸ் ஆஃப் the லேண்டை நான் வந்து மீட்டெடுக்க வந்திருக்கேன், இங்கே இருக்கிற ஆன்மீகத்தை காப்பாற்ற வந்திருக்கேன், அதன் வாயிலாக மக்களை வந்து குணப்படுத்த வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இமேஜ் இருக்கிறது. இது ஒரு பிராண்டிங். இதை நம்ம வந்து ஒரு சிஇஓ வந்து எப்படி யோசிப்பார் அப்படின்னு பார்த்துட்டு நம்ம சிஇஓ அப்படிங்கிறவங்க வந்து இந்த இடத்துல ஃப்ளெக்ஸ் போர்டு வைக்கணும், டைம் ஸ்கொயர் நியூயார்க் டைம்ஸில் புர்ஜ் கலீஃபால ஆடு கொடுக்கணும் அப்படிங்கிற ஸ்ட்ராட்டஜி மட்டும் யோசிக்க மாட்டாங்க. அவங்க இப்படி ட்ரெடிஷ்னலான இண்டிஜினஸ் முறையும் கையில் எடுப்பதற்கான சாத்தியக்கூறுகளின் உதாரணம் தான் baba ramdev. ஏன்னா நம்மளுக்கு பாருங்க, பதஞ்சலி நூடுல்ஸை ப்ரமோட் பண்ணுறதுக்காக மேகி மேலே விசாரணை நடந்ததெல்லாம் நம்மளுக்கு தெரியும். மேகி நம்ம ஒன்றும் ரொம்ப சத்தான உணவு, அதை எல்லாம் சாப்பிடணும்னு சொல்கிறது கிடையாது. அதுவும் எல்லாம் என்ன சொல்றதுன்னா உடல் உபாயத்தை ஏற்படுத்துறது தான், நீண்ட காலம் வந்து உங்களுக்கு வந்து வெல்பீயிங்க்கு கேடானது தான். ஆனால் மேகின்றது இங்கே பயங்கரமாக பெனட்ரேட் ஆகிடுச்சு. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து புலம்பெயர் தொழிலாளர்கள்லேருந்து சின்ன சின்ன கடை வச்சிருக்கவங்க வரைக்கும் மேபி மேகி பெனட்ரேட் ஆகிடுச்சுன்றதுனால ஒரு அரசாங்க நிறுவனத்தையே வச்சு அவங்க மேலே ஒரு இன்வெஸ்டிகேஷன் நடத்தி அவங்கள ஒரு குறுகிய காலத்துக்கு பேன் பண்ண வச்சு பதஞ்சலி நூடுல்ஸை பயங்கரமாக ப்ரொமோட் பண்ணாங்க. அது நம்மளுக்கு தெரியும். அப்போ அதே போல தான் இப்போ வந்து இவர் வந்து அலோபதி மெடிசன் மேலே பேசியிருக்கிறதும் ஒரு பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி.
இல்லை, அது அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா அந்த செய்தியாளர் சந்திப்புலேயே, அதாவது இதில் வந்து நோய் தீர்க்கக்கூடிய ஒரு நிவாரணி ஆயுர்வேதால இருக்குது, மக்கள் இதை நோக்கி வரமாட்டாங்கிற கோவத்தில் பேசுறதா அதை பார்க்கக்கூடாதா?
இல்லை, அப்படி கோபத்தில் பேசுகிறவராக இருந்தால் இந்த மாதிரி எத்தனையோ அறிவியல் அறிஞர்களே கோவப்பட்டிருக்கிறாங்க நிறைய இடத்துல. அறிவியலின் வரலாறு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அப்போ இருக்கிற ஸ்டேட்டஸ்கோவை எதிர்த்து ஒரு விஞ்ஞானியோ ஒரு அறிவியல் அறிஞரோ இல்லை இது தவறு அப்படின்னு பேசியிருப்பாங்க. பேசினவங்க எதுக்கு ரெடியாக இருந்தாங்கன்னா ப்ரூஃப் ஆஃப் கான்செப்டுக்கு ரெடியாக இருந்தாங்க. நீங்கள் ஒரு அறிவியல் கூடாரத்தில் ஒரு அறிவியல் செட்டப்பில் அவர் வந்து இந்த குணத்தை இந்த நோயை நான் குணப்படுத்துகிறேன், அதுக்கு இதுதான் ப்ரூஃப் அப்படின்னு ப்ரூவ் பண்ணி காட்ட ரெடியானா கிடையாது. அவ்வளவு திராணி இருப்பவர் ஏன் அன்கண்டிஷனல் அப்பாலஜி கொடுக்கணும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு? சுப்ரீம் கோர்ட்டு பிடிச்சி நீ என்னையா இப்போ நினச்சிக்கிட்டு இருக்க, இந்த மாதிரி இப்போ மன்னிப்பு கேளு அப்படின்னோடனே இந்த மன்னிப்பை ஃபஸ்ட்டு குட்டியாக போட்டு திருப்பியும் அடுத்த ஹியரிங்கில் என்ன குட்டியாக போட்டிருக்க, எஸ்கேப் ஆக பார்க்குறியா, ஒழுங்காக மன்னிப்பு கேளுன்னு கேட்டோன்னே பெரிய பக்கத்தில் அப்புறம் மன்னிப்பு கேட்டு அன்கண்டிஷனல் அப்பாலஜியை கொடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன வீராவசனம் பேசுகிறீங்க? நிஜமாலுமே உங்களுக்கு ஆதங்கம் இருக்கிறவங்க நீங்கள் போய் மன்னிப்பு கேட்டுக்கூடாது சுப்ரீம் கோர்ட்டில். இல்லைங்க இதுதான் சரி அப்படின்னு எதிர்த்து வாதிட்டு இருக்கணும், இல்லை நாங்கள் கரெக்டாக தான் கொடுத்துருக்கோம் அப்படின்னு அங்கே ப்ரூவ் பண்ணியிருக்கணும். இந்த அதான் சொல்கிறேன்ல, இந்த சவர்க்கர் வழி வரவங்களுக்கே என்ன ஒன்று அப்படின்னா, அதிகாரம் இருக்கிற இடத்துல, அதாவது அதிகார மையமாக இருக்கிற இடத்துல, அது கோர்ட்லேயே ஆகட்டும் இல்லை பாராளுமன்றத்திலே ஆகட்டும், அங்கே வந்து வந்து நிலைப்பாடை வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறது இல்லை பின்வாங்கிக்கிறது. ஆனால் வெளியே வந்து ஊடகத்தில் வந்து உங்களை யாரும் தண்டிக்க போகிறது கிடையாது இல்லை. ஏன்னா நீங்கள் ஊடகத்திலே பாதியை விலைக்கு வாங்கி வச்சிருக்கிறீங்க. அப்படின்னும் போது என்ன வேணாலும் பேசலாம், வீராவேசம் பேசலாம். இப்போ எச் ராஜா வந்து ஹைகோர்ட்டாவது இதாவது அப்படின்னு சொல்லுவார், ஆனால் அங்கே போய் மன்னிப்பு கேட்டுவார். எஸ் வி சேகர் வந்து ஜேர்னலிஸ்டுகளை பற்றி தப்பாக பேசுவார், பின்னாடி போய் மன்னிப்பு கேட்பார். ஆர்பிஎஸ் மணின்னு வந்து பி ஆர் அம்பேத்கர் பற்றி அவன் ஒரு டைப்பிஸ்ட்டு அப்படின்னு அவ்வளோ தரக்குறைவாக பேசுவார், ஆனால் உள்ளே போய் மன்னிப்பு கேட்பார். அதே வழியில் இதே போல் அங்கே வந்து சுப்ரீம் கோர்ட்டில் வந்து மன்னிப்பு கேட்டுட்டு வெளியே வந்துட்டு இந்த மாதிரியான வீராவேசம் காட்டுறது. இது இந்த இந்த கிளைம்ஸ் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவரை வந்து டேக்கிள் பண்ணுங்கிறது ஒன்று. நியாயமாக பார்த்தா கோர்ட் இவரை தூக்கி உள்ளே வைக்கணும். இது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட். திருப்பியும் இந்த மாதிரி பேச
இல்லை, அதை எழு நான் இனிமேல் பேச மாட்டேன்னு எழுதி கொடுத்துட்டு தான் வந்திருக்கிறாரு.
எழுதி கொடுத்துட்டு வந்துட்டு இப்படி பேசும்போது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்னு இவரை தூக்கி உள்ளே வைக்கணும். இவரை ரெகுலேட் பண்ண வேண்டியது கோர்ட்டோட கடமை. நம்ம அதே போல் இந்த சமூகத்தில் நிலவும் இந்த மாதிரியான பொய் பிரச்சாரங்களை அடித்து ஒடிச்சா தான் இந்த மாதிரி நபர்களால் அதை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிக்க முடியாது. முதல்ல என்ன அப்படின்னா, இதற்கு வழி கொடுப்பது யார் அப்படின்னா இந்த க்ரூடு சயின்டிசம் பேசுகிறவங்க. அதாவது இங்கிலீஷ் மெடிசன் இல்லை சயின்டிஃபிக் மெடிசன், மாடர்ன் மெடிசன்னா அதை யாரும் கேள்வியே கேட்கக்கூடாது. அதை கேள்வி கேட்குறவங்களாம் ஆன்டி வேக்சர்ஸ், அதை கேள்வி கேட்குறவங்களாம் அறிவு கெட்டவன், அதை கேள்வி கேட்குறவங்களாம் வந்து முன்னோர்கள் ஒன்றும் முற்றாள் இல்லைன்னு பேசுகிற தற்குறி அப்படிங்கிற மாதிரியான ஒரு சித்தரிப்பு இருக்கு இல்லையா? அந்த சித்தரிப்பு இல்லாமல் இந்த விமர்சனங்களை அறிவியல் பூர்வமாக அணுகி அதில் எது கரெக்டு, எது வந்து தவறானது, எது வந்து அறிவியலுக்கு எதிரானதுன்னு ஃபில்டர் பண்ணுற அளவுக்கு ஒரு ரேஷனல் டிஸ்கஷன், ஒரு பகுத்தறியும் தன்மை இங்கே வந்து கொண்டு வரணும். நாங்கள் அதான் பேசிக்கிட்டு இருந்தோம். இப்போது நிறைய பேர் வந்து கொரோனா அப்போது வேக்சின் உருவாக்குனாங்க. அதில் நிறைய பேர் ஏன் இவ்வளோ சீக்கிரம் வேக்சினை உருவாக்கும் போது அதில் இருக்கிற பாதகங்கள் என்ன அப்படின்னு சொல்லும்போது ஒரு பெரிய கேம்பெயின் எடுத்து அவங்களாம் ஆன்டி வேக்சர்ஸ், அவங்கெல்லாம் மக்களுக்கு எதிரானவங்கன்னு ஒரு சித்தரிப்பு நடத்தப்பட்டுச்சு. ஆனால் உங்களுக்கு மூணு நாலு வருஷம் கழிச்சு என்ன தெரிஞ்சுது, அவங்க எழுப்பின கேள்வியெல்லாம் கரெக்டு தான். ஆன்டி வேக்சரும் ஒரு கும்பலும் செயல்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அவங்க வந்து நீங்கள் தடுப்பூசி போடுறதே தப்பு, அவங்க எந்த கும்பல்லாம் இந்த வீட்டிலே பிரசவம் பாருங்க அப்படின்னு சொல்கிற கும்பல் ஆன்டி வேக்சர் சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இதையும் அதையும் பகுத்தறியும் தன்மை இல்லாமல் ஒரேடியாக எல்லாத்தையும் வில்லனைஸ் பண்ணுறதுக்கு எங்கே போய் நிற்குது அப்படின்னா இந்த மாதிரியான நபர்கள் அதை கேப்சர் பண்ணிக்கிறாங்க. என்றைக்குமே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த டொனால்ட் ட்ரம்ப் ஆகட்டும், அங்கேருந்து சீமான் வரைக்கும் ஆகட்டும், ஒரு ரியல் பிரச்சனை இருக்கும். ஒரு ரியல் பிரச்சனைக்கு ஒழுங்கான விளக்கங்களை நம்ம கொடுக்காத போது என்ன ஆகுதுன்னா தப்பு தப்பான விளக்கங்களை கொடுத்து இளைஞர்களை திசை திருப்பும் நபர்கள் வந்து கைப்பற்றிக்கிறாங்க. அதே தான் baba ramdev கேஸில் மெடிசன்லையும் நடந்திருக்கு. நம்ம வந்து மெடிசனில் இருக்கிற ஸ்லிப்பேஜுக்கோ இல்லை எரர்ஸ்க்கோ நம்ம சரியான முறையான விளக்கங்கள் கொடுக்கணும். ஏ அதெல்லாம் கிடையாதுடா, செத்தா சாவு, ஆனால் நீ ஆயுர்வேதாவுக்கு போய் பொழைச்சிருவியா அப்படின்னு கேட்குற இந்த ஆட்டிடியூடை நம்ம மாற்றிக்கணும். அதாவது ப்ரொமோட்டர்ஸ் ஆஃப் சயின்ஸ் நம்ம இருக்கோம் இல்லையா, அறிவியலை முன்னேற்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த துணியை எடுக்காத வரைக்கும் நம்மளுக்கு இந்த மாதிரியான நபர்கள் வந்து முளைச்சிக்கிட்டே தான் இருப்பாங்க அப்படின்றதான் முதலாக நம்ம யோசிக்கணும் இதை பற்றி.
இல்லை, அதான் இப்போ இன்னொரு பக்கம் என்னென்னா, இப்போ அவர் சொல்ல வர்றது என்னென்னா, ஒரு ஒரு நச்சு மருந்துகளை மூலியமாக தான் கொல்ல பண்ணுறேன் அப்படின்றாங்க.
ம்
இப்போ நச்சுங்கிறது அவர் சைடு எஃபெக்ட்ஸை சொல்கிறதாவே பார்க்கலாம்னு கூட. இப்போ சைடு எஃபெக்ட்ஸ் அப்படிங்கிறது வெறும் அலோபதியில் மட்டும்தான் இருக்குதா?
இல்லை, அப்படியெல்லாம் கிடையாது. இது சைடு எஃபெக்ட்ஸுன்றது ஒன்று, இன்னொன்று அந்த மருந்து உங்களோட கண்டிஷன்ஸ்க்கு ஏதுவா இல்லைங்கிறது ஒன்று. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சில மருந்துகள் கொடுக்கறதுக்கு முன்னாடியே ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா உங்கள் பிளேட்லெட் கவுண்ட் எடுப்பாங்க, உங்கள் ரெட் பிளட் செல் கவுண்ட் எடுப்பாங்க. ஏன்னா அதெல்லாம் குறைவாக இருந்தால் அந்த மருந்து தவறான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்றது. நீங்கள் சிலதுக்கு அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸாக இருக்கலாம். அது போல் ஒரு ப்ரிசைஸாக, அதாவது இருக்கலே துல்லியமாக ஒரு நோயை குணப்படுத்தக்கூடிய மாடர்ன் மெடிசன்லேயே சைடு எஃபெக்ட் இருக்குது அப்படின்னும் போது கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரியான டெஸ்டிங் மெத்தட்ஸ் எதுவுமே கிடையாது. ஆயுர்வேதாலேயோ சித்தாலேயோ அது வந்து ஒரு list of dos and don'ts இருக்குது. இது பண்ணி இந்த எஃபெக்ட் வந்தால் உங்களுக்கு அது, இதை பண்ணி அந்த எஃபெக்ட் வந்தால் இது அப்படிங்கிற மாதிரியான ஒரு டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் இருக்குது. அதை வச்சு தான் அவங்க ஒரு அனுமானமாக தான் கணிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக சைடு எஃபெக்டுகள் இருக்கும். நீங்கள் அதை தான் நம்ம திருப்பி என்ன சொல்கிறோன்னா, சித்தாவையோ ஆயுர்வேதாவையோ முழுமையாக சைடு எஃபெக்ட் என்ன இருக்குது அப்படின்னு தெரியணும்னா அதையும் சயின்டிஃபிக் ஃப்ரேம் ஒர்க்கில் கொண்டு வந்தால் தான் தெரியும். இன்றைக்கி வந்து சித்தாவில் இப்போ நீங்கள் நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸ் பார்த்துருக்கீங்க. சித்தா வந்து அவ்வளோ சயின்டிஃபிக்காக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் இருக்கிற சைடு எஃபெக்ட்ஸ் ஆகட்டும், அந்த சைடு எஃபெக்ட்ஸ் இருந்தால் என்ன பண்ணுங்கிறதாகட்டும், அதுக்கான ஆன்டிடோட்ஸ் வரைக்கும் எல்லாமே அவங்க வந்து ஸ்டடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதே போல் ஆயுர்வேதாலையும் இருக்குது. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த ஆயுர்வேத இன்ஸ்டிடியூஷன்ஸே யார் கைப்பற்றி வச்சிருக்கிறாங்கன்னா இந்த மாதிரியான நபர்கள் நிறையா கைப்பற்றி வச்சிருக்கிறாங்க. அவங்க இந்த ஆயுர்வேதா அப்படிங்கிற மெடிசனை தாண்டி அதற்கு அட்ஜசண்ட்டாக இருக்கிற கல்ச்சுரல், அதாவது பண்பாட்டு ரீதியாக இருக்கிற மேலாதிக்க சிந்தனை கொண்டது, சாதிய சிந்தனை கொண்டது, வேதாந்த சிந்தனை கொண்டதையும் கலக்கிறாங்க. ஒன்றும் இல்லை, டெல்லி யூனிவர்சிட்டிலேருந்து ஒரு தம்பி வந்து பார்க்க வந்திருந்தார். அவர் ஒரு கொஷின் பேப்பரை காட்டுறாரு. அந்த கொஷின் பேப்பரில் அவ்வளோ ஆணாதிக்கமாகவும் அவ்வளோ வந்து ஒரு வேதாந்த சிந்தனை கொண்டதாகவும் ஒரு வெஜிடேரியன் கல்ச்சரை பரப்பதாகவும் இருக்குது. ஒரு ஆயுர்வேத மெடிசின் அவர் வந்து காலேஜ் படிச்சுட்டு இருக்காரு, அதில் இருக்கிற கொஷின் பேப்பர். அப்போ இந்த மாதிரியான ஒரு சிந்தனை, அறிவியலுக்கே எதிரான ஒரு சார்பு, ஒரு மேலாதிக்க சிந்தனையோடய அந்த அறிவியலை அணுகுனீங்கன்னா அதில் சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குன்னு எப்படி ஒத்துக்குவீங்க? இந்த மாதிரி இப்போ சாதியவாதிகள் சாதியத்தோட பின் விளைவுகளை, கேடான விளைவுகளை ஒத்துக்கிறது இல்லையா? அப்போ நீங்கள் அறிவியல் பண்ணால் மட்டும் எப்படி அதை ஒத்துக்குவீங்க அப்படின்றதான் நம்மளுக்கு இருக்கும் இல்லையா? அங்கேயும் கண்டிப்பாக சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கும், எல்லாத்துக்குமே சைடு எஃபெக்ட் இருக்கும். அது வந்து மாடர்ன் மெடிசனு, ஆயுர்வேதா, சித்தா, அக்குபஞ்சர்ல எதை எடுத்தாலும் உங்களுக்கு சைடு எஃபெக்ட் இருக்கும். அதாவது அதானே நியூட்டனோட விதி, எதை இருந்து எதுக்காவது ஒரு ரியாக்ஷன் இருக்கும். அதில் கண்டிப்பாக எல்லாருக்கும் ஒரே ரியாக்ஷன் கொடுக்கும்லாம் சொல்ல முடியாது. ஒரு கணிசமான நபர்களுக்கு கவுண்டர் ரியாக்ஷன் இருக்க தான் செய்யும். அது
இல்லை, அது அப்போது சித்தா மருத்துவம் இந்த மாதிரியான மெடிசன்களில் வந்து என்ன என்னன்னா இந்த தடுப்பூசிகளை கூட நீங்களே கூட சொன்னீங்க, இப்போ தமிழ்நாட்டில் சீமான் போன்றவர்களாகட்டும் இன்னும் சிலராகவே இருக்கட்டும், இந்த மருத்துவத்தின் மீதான வெறுப்புகளை விதைக்கிறாங்கல்ல. இப்போ இதில் வந்து நம்ம வந்து இது மூலயமா வந்து என்ன சொல்ல வராங்கன்னு ஒன்று நீங்கள் சொன்னீங்க, வேதாந்தம் இந்த மாதிரியான விஷயங்களோட இதுக்காக தான் இதை ப்ரொமோட் பண்ணுறாங்களான்னு ஒரு கேள்வி இருக்குங்களா? உங்களை அரசியலுக்காக தான் ப்ரொமோட் பண்ணுறாங்களா?
ஆ கண்டிப்பாக இது ஒரு பெரிய மார்க்கெட்டாக இருக்குது. இன்றைக்கி கருப்பட்டி காப்பின்னு எத்தனை ஸ்டால் இருக்குன்னு உங்க பார்த்துருப்பீங்க. டீ கடைக்கு போனால் டீ பத்து ரூபாய், பதிமூணு ரூபாய் நாட்டு சர்க்கரை டீ, எண்ணெய் செக்கில் ஆட்டின எண்ணெய். அப்போ என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இப்போ மாஸ் இண்டஸ்ட்ரியல் ப்ரொடக்ஷனில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இப்போ நம்ம வந்து அறிவியல் அறிஞர்களாகட்டும் சமூக அறிவியல் அறிஞர்களாகட்டும் சொல்கிறது என்ன அப்படின்னா, எப்பயுமே நீங்கள் வந்து ஒரு பொருளை ஒன்றா தயாரிக்கிறதுலேருந்து மாஸ் ப்ரொடக்ஷனுக்கு போகும்போது அதோட குவாலிட்டி கம்மியாகும். அப்போ அந்த குவாலிட்டி கம்மியாகும் போது பல கலப்படங்கள் ஏற்படுது. இப்போ அதனால அதிருப்தி அடைந்த மக்களை அதோட குவாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும், என்ன இந்த இண்டஸ்ட்ரீஸை கண்காணிக்கிறதுக்கும், அதை ரெகுலேட் பண்ணுறதுக்கும் தரமான உணவுப் பொருட்களும் பிற பொருட்களும் உங்களுக்கு வருவதற்கு பதிலாக பாருங்கள், அதெல்லாம் தப்பு. ஆல்டர்னேட்டிவ் என்னென்னா, ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம முப்பாட்டம் சாப்பிட்டது எப்படி சாப்பிட்டான், செக்கில் ஆட்டினு தானே சாப்பிட்டான், நாட்டு சக்கரை தானே சாப்பிட்டான்னு அப்படி கூட்டிகிட்டு போகிறது இருக்கு இல்லையா? இதன் வாயிலாக இது ஒரு பெரிய மார்க்கெட்டாக உருவாகி இருக்குது. இன்றைக்கி உலகம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஆர்கானிக், நம்ம ஆர்கானிக் ஃபுட்டுக்கெலாம் எதிரானவங்க கிடையாது. ஆர்கானிக் விவசாயத்துக்கும் அதை இன்னும் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணணும், அதை வந்து ப்ரமோட் பண்ணலாம். அதாவது if it is proving to be useful, அது மக்களுக்கு உபயோகமானதாக இருந்தால் அதையும் ப்ரமோட் பண்ணலாம். ஆனால் அதன் பெயரில் இன்றைக்கி உலகம் முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான உணவுப் பொருட்கள், இந்த மாதிரியான மருந்துகள், இந்த மாதிரியான சப்ளிமெண்ட்ஸ்லாம் பெரிய அளவுக்கு ப்ரமோட் பண்ணப்படுது. அது ஒரு பெரிய மார்க்கெட்டாக இருக்குது. இப்போ இதில் போய் கேப்சர் பண்ணணும். இப்போ இதை கேப்சர் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அதுக்கு ஒரு அரசியல் சித்தாந்தமும் தேவைப்படுது இதை எதிர்க்கிறதுக்கு. ஏன்னா இதை இதை நீங்கள் வந்து எதிர்க்கணும் அப்படின்னாலே, இந்த மாடர்ன் மெடிசன் எதிர்க்கணும் அப்படின்னா ஒற்றையால் பாருங்கள் இந்த ப்ராடக்ட் அப்படின்னு காட்ட முடியாது. இதை ஒரு பேட்டில் ஆஃப் ஃபிலாசபிஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, இந்த தத்துவத்துக்கும் அந்த தத்துவத்துக்கும் நடக்கிற போர் அப்படின்னு சித்தரிச்சு நீங்கள் இந்த தத்துவத்தின் பக்கம் நின்றுக்கிட்டு அதன் மேலே கல்லறிவது அப்படின்றதான் அந்த மார்க்கெட்டுக்கே யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்குறோம்.
இல்லை, அதான் இப்போது நீங்களே சொன்ன மாதிரி தான் இப்போது ஏற்கனவே வந்து இங்கே மக்கள்கிட்ட வந்து ஒரு நம்பிக்கை இருக்குது. என்னென்னா இது இயற்கை மருத்துவம் அதுதான் நல்லது அப்படின்றது ஒன்று இருக்குங்கள.
ம் ம்
இதுலேருந்து இப்போ மக்கள்கிட்ட இந்த மாதிரி நம்பிக்கை வருவதற்கு ஒரு காரணம் என்னென்னா, இதில் ஏற்கனவே கண்ணுக்கு எதிராக பார்க்குறாங்கல்ல சில விஷயங்கள், இந்த மாதிரி சைட் எஃபெக்ட்ஸ் வருது.
ம் ம்
இப்போ இயற்கை மருத்துவத்தில் அப்படி இல்லை. இப்போ சீமான் போன்றவங்க மற்றவங்களாம் வந்து என்னென்னா, இதெல்லாம் இந்த காலத்துக்கு முன்னாடி இருந்துச்சா, தடுப்பூசிகள்லாம் இல்லை, இவங்கெல்லாம் எந்த நோய் இருந்துச்சா, எய்ட்ஸ் இவங்களுக்குலாம் இருந்துச்சா, அவங்க ஆறு ஏழு ஒய்ஃபோடலாம் இருந்தாங்க, அவங்களாம் எய்ட்ஸ் இருந்துச்சா, இப்படிலாம் கேட்குறாங்கல்ல.
ம் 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 ம்
இப்போ இது வந்து நடைமுறையில் அது ஒரு சரிங்கிற ஒரு கருத்தும் இருக்குல்ல, அதை எப்படி பார்க்குறது?
அதை சயின்ஸை எப்படி ப்ரமோட் பண்ணுறோம் அப்படிங்கிறதுல இருக்குது. இன்றைக்கி நம்ம சயின்ஸை கொண்டு போய் ரொம்ப மெக்கானிக்கலாக தான் வந்து நம்ம இன்ஸ்டிடியூஷன்ஸில் பரப்பிக்கிட்டு இருக்கிறோம் குழந்தைகள் மத்தியிலே. நீங்கள் வந்து அந்த மெக்காலே கல்வி முறையிலேருந்து இன்றைக்கி சயின்ஸ் படிக்கிறதும் பார்த்தீங்கன்னா உங்களை இண்டஸ்ட்ரிக்கு எப்படி ட்ரெயின் பண்ணுறது அப்படின்றதெல்லாம் நோக்கம் இருக்கும் இல்லையா? சமூகத்தில் விஞ்ஞானம் என்ன, அறிவியல் என்ன வந்து செயல்பாடு இருக்குது, அதோட பங்கு என்ன அப்படிங்கிறத உணர்த்துற விதத்தில் இன்றைக்கி அறிவியல் கிடையாது. அப்படி இருக்கும்போது அலோபதினால பத்து பேர் சாவறாங்க அப்படின்னா அலோபதினால அதுக்கு எவ் எவ்ரி பத்து பேருக்கு ரெண்டு லட்சம் பேர் உயிர் வாழ்கிறாங்க அலோபதி மெடிசன்னால. இல்லை இதனால எவ்வளோ வந்து இந்த இன்ஃபேன்ட் மார்ட்டாலிட்டி அப்படின்னு சொல்கிற குழந்தைகள் இறப்பது, மகப்பேறு காலத்தில் வந்து பெண்கள் இறப்பது, லைஃப் எக்ஸ்பெக்டன்சி அதிகரிக்கிறது, பல தொற்று நோய்கள் குறைவது, இதையெல்லாம் பற்றி நம்ம மக்களுக்கு கொண்டு போய் உணர்த்திருந்தோம்னா மக்கள் அதை பற்றி விழிப்புணர்வாக இருந்திருப்பாங்க. அதாவது இயற்கை மருத்துவம் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருந்தபோது மக்களோட அந்த முற்காலம் இருக்கு இல்லையா, அது எப்படி இருந்தது அப்படின்னு தெரியணும் மக்களுக்கு. அதாவது பார்த்தா ஒரு ஒரு வீட்டில் பத்து பேர் அப்படின்னு பிறந்தா இருபது வயசு வரத்துக்குள்ளே அதில் எட்டு பேர் செத்து போயிடுவாங்க, ரெண்டு பேர் தான் உயிரே வாழ்வாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா வந்து ஆவரேஜ் லைஃப் எக்ஸ்பெக்டன்சி ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. அந்த ரெண்டு பேர் எண்பது வயசு தொண்ணூறு வயசும் கூட வாழ்ந்துருப்பாங்க. ஆனால் ஒருத்தர் பார்த்தா ஒரு வயசுல இறந்துருப்பாங்க, மூணு வயசுல இறந்துருப்பாங்க, நாலு வயசுல இறந்துருப்பாங்க, ஒரு வயிற்றால வந்தால் இறந்து போயிடுவாங்க. அந்த அளவுக்கு தான் மருத்துவம் வந்து அந்த காலத்தில் இருந்தது அப்படிங்கிறத மக்களுக்கு உணர்த்தணும். அதையும் தாண்டி அன்னைக்கு ஏன் எய்ட்ஸ் இல்லை, அன்னைக்கு ஏன் இந்த வைரஸ் இல்லை அப்படின்னா நம்ம சமூக அறிவியலையும் எப்படி அவங்களுக்கு போதிச்சிருக்கிறோம். வைரஸோ இல்லை இன்றைக்கி இருக்கிற புது புதுவான நோய்களோ மனித சமூகம் வளர வளர தான் இது வந்திருக்குது. நீங்கள் லைஃப் ஸ்டாக் மேனேஜ்மெண்ட், அதாவது பல ஆயிரக்கணக்கான மாடுகள் கோழிகள்லாம் ஒரே பண்ணையில் வச்சு அதை அறுவடை பண்ணதுக்கப்புறம் தான் இந்த மாதிரியான வைரஸ், புதுசு புதுசான பாக்டீரியா இதெல்லாம் வருது. அதே போல் மனிதர்கள் வந்து ஒரு கண்டத்துலேருந்து இன்னொரு கண்டத்துக்கு போனதுக்கப்புறம் தான் அந்த கண்டத்தில் இருக்கிற வைரஸ் பாக்டீரியாலாம் எடுத்துக்கிட்டு வரீங்க, அந்த நோயெல்லாம் எடுத்துக்கிட்டு வரீங்க அப்படிங்கிற விழிப்புணர்வை நம்ம ஏற்படுத்தியிருந்தோம் அப்படின்னா இது ஏதோ அலோபதினால வந்தது கிடையாதுப்பா, மனித சமூகம் வளர்ச்சி அடையும் போது இதெல்லாம் வர்றதுதான்ப்பா அப்படின்ற புரிதல் வந்து மக்களுக்கு வந்து பொதுவாக இல்லைனாலும் அட்லீஸ்ட் ஓரளவுக்கு பள்ளி சென்றவங்க, கல்லூரி சென்றவங்களுக்கு இருக்கும். இன்றைக்கி நம்ம கவலையை என்ன பார்க்குறதுனா, நல்ல நல்ல காலேஜில் போயிட்டு, நல்ல நல்ல காலேஜ் அப்படின்னா நான் வந்து இந்த பெரிய காலேஜ் பணம் படைச்ச காலேஜ் அப்படின்னு சொல்ல, அவங்களுக்கு நல்ல திறன் படைக்கிற காலேஜுக்குள்ள போய் கூட அவங்க துறையில் பெரிய வல்லுநர்களாக இருக்கிறாங்க. ஆனால் சமூகத்தில் நிலவர இந்த மாதிரியான கருத்துக்களை வந்து பலியாகிறத நம்ம பார்த்துக்கிட்டே வரோம்.
சார், அதான் baba ramdev இப்போ ஏற்கனவே வந்து உச்சநீதிமன்றத்தில் இப்படி சொல்லிட்டு தான் வெளியே வந்திருக்காரு. எந்த துணிச்சல்ல இவர் இதை பேசுகிறாரு? இது உண்மையாகவே அடுத்து இப்போ நீதிமன்ற அவமதிப்பில் அவர் கைதாகவோ ஒரு நடவடிக்கை எடுக்கவோ வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, அது என்ன இதில் பேசுகிறாரு அப்படின்னா, என்ன தைரியத்தில் பேசுகிறாருன்னா, பாராளுமன்றத்தில் நம்மளுக்கான நண்பர்கள் இருக்கிறாங்க, அரசு கட்டமைப்பில் நம்மளுக்கான நண்பர்கள் இருக்கிறாங்க. வருஷத்துக்கு ஒரு ரெண்டாயிரம் கோடி லாபம் பார்க்குறீங்க அப்படின்னா அது வந்து ஏதோ ஒரு என்ன சொல்கிறது, மக்களுக்கு நன்மையே செய்து அந்த லாபம்லாம் பெற முடியாது. அதில் பயன்பெற ஏகப்பட்ட பெரிய ஆட்கள் இருப்பாங்க, அதிகாரிகள் இருப்பாங்க, அரசியல்வாதிகள் இருப்பாங்க, சமூகத்தில் வந்து செயல்பாட்டாளர்கள்னு சொல்கிறவங்கெல்லாம் கூட அதில் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இத்தனை பேரும் நம்மளை நம்பி இருப்பாங்க. அப்போ நம்ம உள்ளே போயிட்டா இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, இவங்க பெரிய ஸ்ட்ரீம் ஆஃப் இன்கம் இவங்களுக்கெல்லாம் காலி ஆயிரும். அப்போ அதை காப்பாற்றிக்கிறதுக்காக நம்மளை வந்து காப்பாற்றுவாங்கன்னு அவருக்கு தெரியும். அதனால தான் இந்த மாதிரி பெரிய மனிதர்கள் பயங்கரமான தப்பெல்லாம் பண்ணுறது. ஏன்னா இவருக்கு பொலிட்டிக்கல் பேக்கிங்கும் இருக்குது, கல்ச்சுரல் பேக்கிங்கும் இருக்குது. இந்த ஹிந்து எக்கோசிஸ் ஹிந்துத்துவ எக்கோ சிஸ்டம்லையும் அவர் தன்னத்தை நிலைநிறுத்திருக்கிறாரு, மடங்கள் வைத்திருக்கிறாரு, யோகா பண்ணுறங்கிறாரு. அப்போ எத்தனை நெட்ஒர்க்கில் இவருக்கான ஆதிக்கம் இருக்குது, இவரான ஆளுகையை செலுத்த முடியுது அப்படின்றத வச்சு தான் இவர் நீதிமன்றத்தையே இப்படி வந்து பேச முடியுது. ஏன்னா இவருக்கு உறுதியாக தெரியும், மிஞ்சி போனால் என்ன பண்ணுவேன், ஒரு கண்டெம்ட்டு, ஒரு ஃபைன் போடுவேன். சரி, என்னை அரெஸ்ட் பண்ணால் கூட நான் வந்து ஒரு பத்து நாள்லையோ பதினஞ்சு நாள்லையோ பெயில் வாங்கிட்டு வெளியே வந்துட போகிறேன். அந்த கேஸ் இன்னொரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கூட நான் நடத்துவேன். ஆனால் என்னை வந்து ரியலாக என்னை ஹர்ட் பண்ணவே முடியாது அப்படிங்கிற நம்பிக்கை baba ramdev அவர்களுக்கு தெரியும். ஏன்னா இப்போ தான் நம்ம வந்து அவர் கைதாகிற நடவடிக்கை நடக்குமா இல்லையான்னு யோசிக்கிறோம். உண்மையிலுமே கோர்ட்டு மக்களுக்காக இயங்குவதாக இருந்தால் இந்த மாதிரி நபர்களை ஒடுக்குவதாக, அதாவது ஒடுக்குவதுனா நான் சமூக ரீதியாக சொல்ல, இந்த மாதிரியான குற்றச்செயலுக்காக அவர்களை தண்டிப்பதாக இருந்தால் அவர் இப்போ இல்லை, அவர் பத்து வருஷத்துக்கு முன்னாடியே ஜெயிலுக்கு போயிருப்பார். அவர் பத்து வருஷத்துக்கு முன்னாடி வச்சுட்டு இருந்த கிளைம்க்கே யோகா இதை குணப்படுத்தும், இல்லை வந்து ஆயுர்வேதா இதை குணப்படுத்தும், ஏன் நூடுல்ஸில் இது இருக்குது, நான் வந்து இந்த மாட்டு கோமியத்துலேருந்து சில தயாரிக்கிறேன்னு சொல்கிறார் இல்லையா, அதுக்கே அவர் உள்ளே போயிருக்கணும். அப்போ அவருக்கு தெரியுது, நான் பத்து வருஷமாக இல்லாத ஃப்ராடெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதுக்கே உள்ளே போகல, இப்போ ஏதோ மைக்கில் பேசுனதுக்காக உள்ள தூக்கி வைக்க போகிறாங்க அப்படின்ற தைரியம் தான் அது.
பதாஞ்சலி நிறுவனம் அதை தொடர்பான இயற்கை மருத்துவம்ங்கிறது எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட நம்பிக்கை இருக்குது, அதை அறிவியல் பூர்வமாக எப்படி அணுகணும் அப்படிங்கிற அவங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.